இதான் பார்த்தீங்கன்னா அவங்க வந்த பஸ் பார்த்தீங்களா, என்ன பெரிய ஒரு பஸ்ஸில் வந்துருக்காங்க. வாங்க வாங்க.
நாங்கள் சென்னையில் இருக்கிறோம்.
சென்னையில் இருக்கிறீங்களா?
எல்லாருமே வாப்பா எங்களுக்கு.
கண்டிப்பாக கண்டிப்பாக வரணும். அக்காவோட தொடர்பு கொண்டா சரிதானே? அவங்களுக்கு என்ன பேர்?
சண்முகம்.
சண்முகம். எப்படி இருந்தேன் இலங்கைக்கு வந்தது அனுபவம்?
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கு இந்தியா. அதுதான் அக்கா சொல்கிறது எனக்கு பிடிக்கலையா?
அக்கா அவங்க மாமா விட்டு வந்துட்டாங்க, அதனால பிடிக்கலையா?
அதுதான் அதுதான் பார்த்தீங்களா. அனைவருக்கும் வணக்கம். நான் செல்வரூபன். அக்காவுக்கு என்ன பேர்?
புஷ்பலதா.
புஷ்பலதா. எந்த தினம் எங்கே நிற்கிறோன்னு பார்த்தீங்கன்னு சொன்னால், இலங்கையில் வல்லிபுரம் ஆழ்வார் அப்படின்ற கோயிலெலாம் வந்து நிற்கிறோம். எதுக்காக கோயிலுக்கு வந்து நாங்கன்னு சொன்னால், இந்தியாவில இருந்து ஒரு சில உறவுகள் வந்து நிற்கிறோம். இன்னும் இருக்கா சந்திச்சுட்டு போகக்கூடிய மாதிரி. எவ்வளோ பேர் அக்கா வந்திருக்கீங்க?
நாங்கள் 28 பேர் வந்து.
28 பேர் மாதிரி தான் வந்திருக்கிறேன். நாங்கள் இப்போ அவங்கண்ட இலங்கைக்கு வந்த அனுபவங்கள் எப்படி இருக்குன்ற நாங்கள் இந்த வீடியோ மூலமாக நாங்கள் தெரிஞ்சு கொள்ள போகிறோம். அதுக்கு முன்னாடி எங்கள் சேனலுக்காரன் பெஸ்ட் டைம் வார்னிங்கள் மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் பெல் பட்டன் கொடுத்தீங்கன்னா நாங்கள் போடுற வீடியோக்கள் உங்களுக்கு உடனுக்குடனே வரும். நாங்கள் இப்போ ஒரு கொஞ்சம் பேராக இங்கே வழியில் நிற்கணும், மற்ற ஆட்கள் எல்லாருமே வந்து கோயிலுக்குள்ளே நிற்கணும். வேணா கோயிலுக்குள்ளே நாங்கள் ஒவ்வொரு தடவை நாங்கள் எப்படியான அனுபவம் கண்டிப்பாக நாங்கள் கேட்டு தெரிஞ்சு கொள்வோம்.
ஓ, கோயிலுக்குள்ள.
Canada வில் இருக்கிற அந்த அது யார் அக்கா உங்களுக்கு?
எனக்கு அவருங்க நாத்தனார், வீட்டுக்காரோட தங்கச்சி.
தங்கச்சி, வீட்டுக்காரோட தங்கச்சி. என்ன சரி, ஓகே. அப்போ உங்களுக்கு எவ்வளோ காலத்து பிறகு அக்கா இலங்கை வந்துருக்கீங்க?
நான் இதுதான் முதல் முறையாக வரேன்.
பெஸ்ட் டைமாக வந்தீங்க. இப்போ அக்காவுக்கு எத்தனை வயசு?
ஃபஸ்ட் டைமாக வந்திருக்கிறேன்.
இப்போ 49 வருஷத்துக்கு காலத்துக்கு பிறகு தான் இலங்கைக்கு வந்துருக்கீங்களா?
49. இலங்கைக்கு வந்திருக்கிறேன்.
அப்போ எப்படி இருக்குது இலங்கை, பிடிச்சிருக்கா? இது யார்?
இலங்கை சூப்பர். இவங்கெல்லாம் எங்களோட வந்தவங்க.
அவங்க எல்லாம் வந்தவங்களா? இப்போ தான் கொஞ்சம் கொஞ்சம் ஆக்கள் வரீங்க. நம்ம என்ன எந்த தமிழ் கொஞ்சம் விளங்குது தானே எல்லாருக்கும். என்ன இந்தியா போ
புரியுது புரியுது.
உங்களுடைய தமிழ் நாங்க கேட்டுக்கொண்டே இருக்கலாம்.
கேட்டுக்கொண்டு இருக்கிறீங்களா? Thank you அண்ணா. அப்போ உங்கள்கிட்ட பேர் என்ன அங்கிள்?
ஆ?
உங்களுக்கு என்ன பேர்? உங்கள்கிட்ட நடராஜன்.
என் பேர் நடராஜன்.
எப்படி இருந்தது அண்ணா அனுபவம் இலங்கைக்கு?
ம். நல்லா இருந்தது.
சூப்பராகா?
ஆ.
நல்லா இருக்கு.
சூப்பர். உண்மையாவா?
எல்லா கோயில்களும் ரொம்ப இந்தியாவை விட இங்கே ரொம்ப வித்தியாசமாக இருக்கு.
சூப்பராக.
கலைநயத்தோட.
அப்போ இந்த வீடியோ பார்த்துட்டு இந்தியாவில் இருக்கிறவங்க கொஞ்சம் இங்கே வரணும்னு நினைக்க போகிறாங்க என்ன?
நினைப்பான். ஆமாம், நிச்சயமா எல்லாரும்.
கண்டிப்பா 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 நினைப்பாங்க.
நாங்கள்
எங்க உறவுக்காரங்களே அனுப்பி வைப்போம்.
எங்கள் உறவுக்காரங்க வருவாங்க.
அனுப்பி வைப்பீங்க. இங்கே இந்தியாவில் மாதிரி நாங்கள் கொஞ்சம் பேர் இப்படி திருப்பி காட்டுங்க இதெல்லாம். வணக்கம். இஞ்சோ வணக்கம் அம்மா. என்ன பேர் கொண்டு?
வணக்கம். கிருஷ்ணவேணி.
கிருஷ்ணவேணி.
அவங்க எடுக்கிறாங்க.
அவ இல்லை, அதுக்கு என்ன எடுக்கணும் வீடியோ பிரச்சனை தானே. அப்போ அவங்களுக்கு என்ன பேர்?
சண்முகம்.
சண்முகம். எப்படி இருந்தேன் நான் இலங்கைக்கு வந்தது அனுபவம்?
சூப்பராக இருக்குது.
சூப்பராக இருக்கு. இந்தியா இப்போ சொல்லவே இல்லை.
நாங்கள் எதிர்பார்த்த விட அருமையாக கோயில்கள்லாம் அருமையாக இருக்குது.
அதானே.
கோபுரங்கள் அதை விட அருமையாக இருக்குது.
நாள் காணுமா உங்களுக்கு? வந்துட்டு போகிற நாள் காணுமா உங்களுக்கு?
ஆ ஆகட்டும். 10 நாள் ஆச்சு.
வந்து 10 நாள் ஆச்சு.
ஆமாம்,
எத்தனை நாள் எக்ரிமெண்ட்டில் வந்தீங்க என்ன?
10 11 நாள்னால் இன்னும் 2 நாள் இருக்குது. பாக்கி இப்போ 5 நாள் ஆச்சு.
எப்படி அப்போ சூப்பராக இருந்த ஒரு குறையும் இல்லை.
எந்த குறையும் காணல.
அப்போ நாங்களும் இந்தியா கண்டிப்பாக டைம் இருந்தால் வர்றோம் என்ன
கண்டிப்பாக வாங்க, வந்து ஆனந்தமாக பாருங்கள், அற்புதமாக இருப்பீங்க.
ஆனந்தமாக வா வேணும்.
அது பூரா எங்கள் ஐயாவுக்கு தான் சாரு, மோகன் சார் இருக்கார்ல, அவருடைய கைங்கரியத்தை தான் நாங்கள்லாம் வந்து தரிசிக்கிறோம்.
ஐ அங்கே அந்த அந்த வாங்க வாங்க, இதில் வாங்க, கிட்ட வாங்க.
இதில் வாங்க ஐயா, இதில் வாங்க. எங்களை கொண்டு வந்து சிறப்பாக பண்ணி செஞ்சு இதெல்லாம் காட்டுற பாக்கியம் இவரை சேரும்.
ம்
இவர் இந்த மாதிரி ஒன்று நிறைய கைங்கரியங்கள் பண்ணிகிட்டு இருக்காரு.
கண்டிப்பாக கண்டிப்பாக
இன்னும் சிறப்பாக காசி யாத்திரை போகணும் வரணும். இவர் உடல் ஆரோக்கியத்தோட நீண்ட ஆயுள் நிறச்செல்வத்தோடு நல்லா ஆனந்தமாக இருக்கணும். எந்த நோயற்று நல்லா இருக்கணும்.
கண்டிப்பாக கண்டிப்பாக கண்டிப்பாக. அப்போ பஸ் சார் யார் ஓடின? அவரா இவரா?
இவர் தான்.
இவரா ஓடி. அப்படின்னா கவனமாக கொண்டு வந்து சேர்ந்துக்கிங்கன்னா அது இதே மாதிரி கண்டிப்பாக அவங்கள எங்கே ஏற்றுனீங்களோ அவங்க கொண்டு விடுங்க.
ஆமாம், இவர் தான். ஆமாம், கண்டிப்பாக விட்டுருவார், கண்டிப்பாக.
ஆ வந்த பஸ் இதுதானே என்ன தெலு?
ஆமாம், இந்த பஸ் தான். இந்த பஸ் தான் எல்லா பக்கம் ரூம் அரேஞ்ச்மெண்ட்டு, அங்கிருந்த கிச்சன் கூப்பிட்டு வந்து அருமையான உணவு, எல்லாத்தையும் ஆரோக்கியமாக பார்த்துக்கிறாரு.
ஆ இந்த பஸ். ஆ அப்போ காலமாக எத்தனை மணிக்கு டைமுக்கு வழுக்கிட்டீங்க?
காலையில் 6 மணிக்கு நாங்கள் புறப்படுறோம்.
6 மணிக்கு வழுக்கிட்டீங்க.
6, 6:30.
அப்போ இங்கே தான் துருவா வர்றீங்களா வள்ளிபுரம் ஆழ்வாருக்கு?
இல்லை இல்லை, நாங்கள் நிறைய இடத்துக்கு போயிட்டு வந்துட்டோம்.
இல்லை இன்றைக்கு எங்கெங்கே போயிட்டீங்க வந்தீங்க?
இன்னைக்கு வந்து காரைநகர், தொல்லிப்புலியா,
காரைநகர், ஓகே. தெல்லிப்பளையோ?
தெல்லிப்பிள்ளை துர்க்கை, அதுக்கு பக்கத்தில் இன்னொரு துர்க்கை அம்மன் கோயில்,
தெல்லிப்பளை. ஆ துக்கையம்மாங்க. ஆ கொஞ்சம் உங்களுக்கு பேர் வழியும் பெருசாக தெரிஞ்சிருக்கா நினைக்கிறேன்.
இவர் நிறைய தடவை வந்திருக்காரு இந்த மாதிரி நண்பர்களை கூட்டிட்டு.
நிறைய வந்து. ஆ
ஆமாம்,
துர்க்கை அம்மன் கோயிலுங்க.
ம் என்ன எத்தனை இடங்கள் போயிருக்கு?
அதுக்கப்புறம் இங்கே வந்திருக்கோம். இன்னும் நிறையா இங்கே இருக்குது. பார்த்துட்டு சிவபூமி, சங்குப்பிட்டி பாலம், இந்த மாதிரி இதுகளெல்லாம்
ஆ ம்
சீதை இடம்.
பார்த்துட்டு, நம்ம இதெல்லாம் பார்த்துட்டு நாங்கள் திரிகோணமலை முல்லைத்தீவு முள்ளிவாய்க்கால் முடிச்சுட்டு திரிகோணமலை.
ம் ஓகே. அம்மா ஏதோ கதைக்க நினைக்கிறா. அம்மா என்ன நினைக்கிறீங்க? வணக்கம் அம்மா. என்ன பேர்?
நல்லா இருக்குப்பா.
என்ன பேர்?
விசாலாட்சி.
விசாலாட்சி. நான் கதைக்கிற தமிழ் விளங்கு தானே உங்களுக்கு? என்ன டிஃப்ரெண்டாக வித்தியாசமாக இருக்கா? இல்லை தானே? நான் கதைக்கிற தமிழ் விளங்குது தானே?
விளங்குது விளங்குது விளங்குது.
விளங்குதா? ஆச்சி கடவுளே, thank you. எப்படி இருக்கு அனுபவம் இலங்கைக்கு வந்து?
நல்லா இருக்கு, நல்லா ஜோராக இருக்கு.
நல்ல ஜாலியாக இருக்கு.
தரிசனம் எல்லாம் நல்லா கிடச்சிது.
ஓகே
அங்கே ஒரு சிவன் கோயிலில் 12 மணிக்கு பூஜை, அது ரொம்ப பிரமாதமாக இருந்தது.
ஓகே.
எல்லாம் வர்ற பக்கமெல்லாம் நல்லா கூட்டிகிட்டு போய் காமிக்கிறார் மோகன்ராஜ்.
ஓ ஆ இன்னும் மிச்சாக்கள் உள்ள நிற்கணும் போல என்ன? இன்னும் கொஞ்சம் பேர் அங்கே உள்ளே நிற்கணுமா கோயிலுக்குள்ளே?
ஆமாம்.
30 பேர்கிட்ட வருமா? ஓகே. ஆ அப்போ காலமாக சாப்பிட்டு தான் வந்ததோ?
ஓ, 6 மணிக்கே சாப்பிட்டாச்சு சாப்பிட்டாச்சு.
6 மணிக்கே சாப்பிட்டீங்க. இந்த வயசுல ஆரோக்கியமாக இருக்கிறீங்களா? அதே பெரிய சந்தோஷமாம்மா.
வாழ்க வளமுடன்.
Thank you. ஆ அண்ணா வாங்க.
வாங்க.
என்ன பேர் என்ன?
தர்மலிங்கம் என் பேர்.
எப்படி சுகமாக இருக்கீங்களா?
ரொம்ப நல்லா இருக்கிறோம்.
எப்படி இடங்கள்லாம் பிடிச்சிருக்கா?
ரொம்ப நல்லா இருக்குது.
ஓகே, நல்லா thank you அண்ணா.
கோயில்கள் எல்லாம் ரொம்ப சிறப்பாக இருக்குது. எங்களோட.
இல்லை நாங்கள் பக்கத்தான் வீடு, நாங்கள் எங்களை பக்கத்து தானே வந்து வந்து போவோம் கோயிலுக்கு. ம் அப்போ உங்களுக்கு எப்படி அண்ணா எப்படி இருக்கீங்க?
நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது சார்.
சுகமாக இருக்கீங்களா?
நல்லா இருக்குது, நல்லா இருக்குது.
நல்லா இருக்கீங்களா?
சொந்த ஊர் எங்கே?
தமிழ்நாடு மாதிரியா?
தமிழ்நாடு மாதிரி அருமையாக இருக்குது. எல்லாம் சிற்பங்கள் சிற்பாலயங்கள்லாம் நல்லா இருக்குது.
ஓகே, thank you அண்ணா. ம் ஓகே.
கோவில்லாம் நல்லா இருக்குது. மக்கள் எல்லாம் நல்லா பழகுறாங்க.
ஓ எல்லாரும் அப்படி தான் உண்மையிலே எல்லாருமே அப்படி தான் பழகுறது. நான் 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 அக்காவுக்கு நேற்று சொரியக்கா நீங்கள் கால் பண்ணியிருந்தீங்க, ஆன்சர் பண்ணிடலாம் போயிட்டு.
நான் உங்களுக்கு காலம் மார்னிங் உங்களுக்கு ஒரு 6:30 வருமா கால் பண்ணிக்க?
ஆ இருக்கும்.
மார்னிங் அப்படி தான். நான் இரவு ஃபுல்லாக எனக்கு யோசிச்சு நிற்றதே இல்லை. நான் வளமையாக ஒரு 7:30 அப்படி தான் ஆகிறது. ஐயோ அக்கா சேங்களில் ஃபோன் பண்ணுறாவோ, நான் ஆன்சர் பண்ணா சரி தூக்கம் போகுதோ நினச்சி போட்டு கோல் அடிக்க நீங்கள் சொல்லியிருந்தீங்க. இல்லை தம்பி இன்றைக்கு லாக்டவுன் கேட்குறாங்க, கொஞ்சம் லேட் ஆகும்ட்டு சொல்லி தான் மனசுக்கு ஒரு ஆறுதலாக இருந்தது.
இல்லை, அவங்க இருக்கு எங்களுக்கு சப்போர்ட்டாக நல்லாயிருக்கு. எல்லாத்தையும் நல்லா பேசுகிறாங்க, நல்லா பழகுறாங்க.
ஆனால் அப்போ ஒரு இடம் மறிக்க இல்லையா இன்றைக்கு லாக்டவுன் தானே?
இல்ல, மறிச்சாங்க 2, 3 இடம். ஒரு ஓகே, ஒன்றும் நோ.
ஆ
சாப்பிட்ட
உங்கள் பேர் சார்?
இல்லை, எனக்கு செல்வரூபனுங்க பேர். எனக்கு செல்வரூபன் பேர். எனக்கு அங்கே யாருமே இல்லை எங்களுக்கு. Thank you.
எல்லா கோயில்கள் நல்லா இருந்துச்சு. இங்கே மக்களை சந்திக்கிறதுக்கு எங்களுக்கெல்லாம் ஒரு வாய்ப்பு.
நல்லா இருக்குது.
வாய்ப்பு கிடைச்சிருக்கேண்ணே.
ரொம்ப நல்லா பேசுகிறாங்க எல்லாரும்.
ஓ கொஞ்சம் திரும்பி திரும்பி என்ன கதைங்க.
எங்கள் கூட வந்து எல்லாம் சொந்த மாதிரி தான் பழகுறாங்களே ஒழிய மக்கள் எல்லாரும்.
ஓ சந்தோஷம்.
அவங்களெல்லாம் பார்த்தா ரொம்ப சந்தோஷம்.
Thank you thank you.
நான் எல்லார் பக்கத்துட்டும் பேசுகிறேன். நான் எல்லோரும் பேசுகிறேன்.
பேசுகிறேன் நீங்களா?
ரொம்ப அவங்களுக்கெல்லாம் சந்தோஷம்.
எங்கள் தமிழர்களை பார்க்கும்போது ஒரு ஆர்வம், ஒரு
நாங்களும்
ஒரு ஆர்வம் ஒரு விருப்பம் கொண்டு வேறு.
ஆசை.
இப்போ எனக்கு யோசிச்சு நான் வீடியோ எடுக்க சில நேரங்களில் அக்காவோ மட்டும் வேணும் எனக்கு தெரியும்.
ஆ
என் அண்ணன் நைட்டு நைட்டே காய்ச்சிட்டா நீங்கள் வந்தவங்க எப்படியோ கதைக்க சில நேரங்களில் வீடியோ எல்லாரும் விரும்ப மாட்டாங்க தானே. நான் இது மனசுக்கு ஒரு பதட்டம் ஒன்று இருந்தது, பயம் உண்டு. பிறகு பார்த்தா நல்லா பழகுறீங்க, சந்தோஷமா
எல்லாம் எல்லாம் ரொம்ப நல்லா இருந்துச்சு எல்லாரும்.
இல்லை? இதே மாதிரி அடுத்த வருஷமும் உங்களுக்கு டைம் கிடைச்சா கண்டிப்பாக இதே மாதிரி
கண்டிப்பாக வர்றோம், அவசியம்
வரணும்
வந்து ஒருக்கா சந்திச்சுட்டு போங்க.
வர்றோம் கண்டிப்பாக.
வாரிக்கு.
இல்லை வந்துட்டாங்களா எல்லாரும்?
ஆ ஆச்சு வந்துட்டாங்க.
உங்க சேனல் என்ன பேரு?
அக்காவுக்கு தெரியும் தானே, SJ vlog.
SJ பிளாக்கா?
SJ vlog. ஆமாம். அது நீங்கள் அதோட லிங்க் ஒரு கொடுத்தீங்கன்னா அம்மாக்கள் பார்த்து தெரிஞ்சு கொள்ளுவேன் வேணாம். அப்போ அவங்களையும் மக்கள் வந்து சந்திச்சுட்டு நாங்களும் விலை கொடுக்கக்கூடிய மாதிரி இருக்கு வேணாம். என்ன கச்சான் பண்ணி சாப்பிட வேண்டியது வேண்டும். கச்சான் சாப்பிடுங்களேன்.
தம்பி ரொம்ப சந்தோஷம்.
விளக்கணுங்க. நான் உங்களை வளைய அனுப்பி விட்றேன் வாங்க. ஓ விளக்கணும். சந்தோஷம்.
சரி, நீங்க வாங்க.
ஓ கண்டிப்பாக வரேன், சந்தர்ப்பம் கிடைச்சா வர்றேன்.
இந்தியா வந்தோம், தமிழ்நாடு வாங்க.
ஆ இல்லை இது ஒரு ஒரே முறையில் இப்போ எனக்கு இப்போ தான் 30 வயசு, இது வரைக்கும் வந்தில்லை. சந்தர்ப்பம் கிடைச்சா வர்றேன். சந்தோஷம், எல்லாரும் மீட் பண்ணினா சந்தோஷம். அப்போ உங்களோட அண்ணா உண்டை வீடியோ பார்ப்பார். உறவுகளுக்கு நோம்பல அண்ணாக்கு சொல்ல போகிறீங்களா வீடியோவில்?
பப்பியை காட்டு.
வந்து சேர்ந்துட்டேன்னு சொல்லுங்களேன் கால் பண்ணி.
அதான் பாரு.
ஓ வாங்க வாங்க.
நாங்கள் சென்னையில் இருக்கிறோம். சென்னை வந்து வாப்பா எங்கள் வீட்டுக்கு.
சென்னையில் இருக்கிறீங்களா? கண்டிப்பாக கண்டிப்பாக வரணும். அக்காவோட தொடர்பு கொண்டா சரிதானே?
அக்கா திருச்சி, நாங்கள் சென்னை.
ஆ சென்னை ஓகே. ஆ
ஒரு செல்ஃபி எடுங்க.
ஆ ஆ எல்லாரும் ஒரு ஃபோட்டோ எடுமா பார்த்தீங்க, மறந்து போனேன்.
ம் சரியான இதாக தான்.
ஓகே, உள்ள கேறிட்டாங்க.
ஐயோ இன்னும் இருட்டாக கிடக்கு.
சரியா சந்திச்சிட்டீங்களா சொந்தக்காரவங்கள?
ஓகே அண்ணா, thank you அண்ணா.
சரி.
வணக்கங்க.
என்ன எடுத்து பார்த்தாச்சா?
இவங்க மாமா, இவங்க தாங்க மாமா.
எப்படி அனுபவம் இலங்கை எப்படி பிடிச்சிருக்கா?
ரொம்ப நல்லா இருக்கு.
உண்மையாவோ? பொய் சொல்லக்கூடாது.
இதெல்லாம் நாங்களே சொல்றோம்.
அதுதான் அதுதான் அதுதான். அக்கா சொல்கிறது எனக்கு பிடிக்கலையா?
ஆ அக்கா அவங்க மாமா விட்டு வந்துட்டாங்க, அதனால பிடிக்கலையா?
ஆ அதுதான் அதுதான் பார்த்தீங்களா?
அவங்க கூட வந்திருந்தா பிடிச்சிருக்குமா?
பபிகாவுக்கு எடுக்கட்டா? இப்போ கதைக்க போறீங்களா?
ஓ ஓ ஒரு காடுங்கள்ண்ணா.
ஆ.
இலங்கையெல்லாம் நல்லா தான் இருக்குது.
ஆ
ஜனங்களை தான் பார்க்க முடியல.
ஆனால் வெயில்லாம் கொஞ்சம் காணாது என்ன.
ஜனங்களை பார்க்க முடியல.
ஜனங்களை பார்க்கலாம் நாளைக்கு நாளைக்கு நான் கோயிலில் பார்ப்போம்.
எங்க வீட்லயும் ஆடை எல்லாம் கொஞ்சம் ஊட்டிக்கிறோம்.
சரி, ஏறுவோமா?
இதான் பார்த்தீங்கன்னா அவங்க வந்த பஸ் பார்த்தீங்களா, என்ன பெரிய ஒரு பஸ்ஸில் வந்துருக்காங்க. நல்ல மாதிரி கவனமாக போய் சேரணுமென்று நான் ஆண்டவர்கிட்ட பிரார்த்திக்கிறேன் எல்லாருக்கும். இப்படி இருக்கா நாமளாக உள்ளக்கா வாங்க இருக்கா.
நித்திரையா போயிட்டாங்க போல.
தூக்கம் போல என்ன.
ஓ, இரவு.
ஐயோ
சரி, அவங்க இருக்கல.
எடுக்கல. சில உள்ளக்க வாங்க இருக்கா பாப்போம் பிடிக்கண்டி பார்க்கலாம் தானே.
நம்மளும் கூட பேசிட்டே இருக்காரு.
மோகன் சார் வாட்டர் பாட்டில்
சரி எல்லாரும் போட்டு வரோம்.
ரொம்ப நன்றி ஐயா, மிக்க மகிழ்ச்சி.
சில நாங்களும் மிரட்டா உங்களோட, நாங்களும் மிரட்டா.
வாங்க வாங்க
சரி கவனமாக போயிட்டு வாங்க. சரி ஓகே பாய், விளக்குறோம்மா. பாய் பாய்.
பாரு, அங்க ஒருத்தர் நிற்கிறாரு பாருங்க, அந்த அவரை வரச்சாலும் தமிழ் ஐக்கியமாயிடுவாங்க.
நான் சொல்லிடுறோம் நாங்கள். ஓகே.
பஸ் இருக்காண்டியா?
சரி.
ஓ ஆமாம் ஓகேண்ணே, நான் வழுக்கிறேன் போட்டு வரேன்.
ஓகே, சரி, பாப்போம்.
ஓகே ஓகே பாய் பாய். சரி ஓகே. உண்மைக்குமே பார்த்துருப்பீங்கள், இந்தியாவிலேருந்து வந்த உறவுகள்லாம் அவங்கெல்லாம் யாருன்னு பார்த்தீங்கன்னா Canada வில் இருக்கிற அண்டி மூலமாக தான் எனக்கு அவங்கள எல்லாருமே வந்து தெரியும். உண்மையில் நான் அவங்கள பார்த்த உடனேயுமே வந்து நான் சந்தோஷப்பட்டேன். நான் உண்மையிலேயேம்மா ஒரு சூப்பராக பழகுறாங்க. ஒரு ஆளை மட்டுமில்லை, எல்லாருமே அந்த மாதிரி பழகுறாங்க. எனக்கு ரொம்ப பிடிச்சிட்டுதாம்மா.
நீங்கள் காட்டினோன்னு எனக்கு கவலையாக இருந்தது.
ம்
என்னாலேயே போக முடியாமல் போயிட்டுது, எப்படிப்பட்ட உறவுகளை சந்திக்கலாம் போயிட்டுதுன்னு சரியான ஒரு கவலை உண்மைக்கு.
எங்களை வீடியோ பார்க்குற உறவுகள் நேற்று பார்த்துருப்பீங்க. நேற்றைய தினம் கூட அந்த கஷ்டப்பட்ட ஃபேமிலிக்கு சாப்பாடுகள் கொஞ்சம் நாங்கள் செஞ்சு கொடுத்தபடியாக அம்மாக்கள்லேருந்து எல்லாருமே ஃபேமிலியாக கொஞ்சம் பிஸி ஆகிட்டு அப்போ நான் அதனால தான் நான் கோயிலடி கூட தனியாக வர வேண்டி வந்து, அப்படி இல்லைன்னு சொன்னால் நான் அம்மாக்கள் எல்லாரையுமே வந்து கூட்டி கொண்டு வந்திருப்பேன். என்ன
உண்மைக்கு ரொம்ப சந்தோஷமா இருந்திருக்கும். அப்படிப்பட்ட உறவுகளை நானும் கண்ணால் பார்த்ததா இருந்திருக்கேன்.
இன்றைய தினம் கூட Canada வில் இருக்கிற ஆண்டி சொல்லியிருந்தா உண்மையில் ரூபன் உங்களை எல்லாருக்குமே வந்து பிடிச்சிருந்தான் ரூபன் என்று சொல்லவே எனக்கு உண்மையில் சந்தோஷமாக இருந்தது. ஆண்டிக்கும் ஒரு நன்றிகளை இந்த இடத்த உண்மைக்குமே நான் தெரிவித்துக் கொள்கிறேன்.
உங்களே பிடிச்சேன்னா உங்களை இன்னும் பிடிச்சிருக்கும் போயிருந்தேன்.
இல்லைம்மா, உண்மையில் இது எனக்கும் ஒரு பெஸ்ட் டைம் தான். ஏன்டா 28 பேருக்கிட்ட வந்திருக்க மாட்டேன்னு நினைக்கிறேன். எனக்கு ஒரு பெஸ்ட் டைமாக தான் நானும் அவங்கள வந்து மீட் பண்ணியிருக்கிறேன். இது வரைக்குமே வெளியில இருந்து கூட ஒரு தடவை வந்து இப்படி கணக்காக்கெல்லாம் வந்து நான் மீட் பண்ணல.
அதான் நீங்கள் வீடியோ காட்டினவுடன் பார்த்தேன் நானேலோ, அதை பார்த்தா ரொம்ப சந்தோஷமா இருந்தது. உங்களை என்ன மாதிரி நேசிச்சு கதைச்சிருக்கிறீங்கன்றது.
பார்த்தீங்க தானே, உண்மையாக சந்தோஷமாக இருக்கு. உண்மையில் நான் நினைக்கிறேன் அப்படித்தான் எல்லா உறவுகளும் சந்தோஷமாக இருக்கணும். என்ன அப்படி சுக்கு சுக்கு வரவே இல்லை தானே. கூடுதலாக புதுசாக வர உறவுகள் தெரிஞ்சு கொள்வீங்க. யாரு
சுக்கு
எங்கிட்ட மாமாண்ட மகன் தான் சுக்கு. என்ன அப்போ சுக்கு என்ன சொல்கிறீங்க? அந்த இந்தியாவில் வந்த உறவுகள், அந்த அம்மாக்கள், அக்காக்கள், அங்கள் மேல அண்ணாக்கள் எல்லாருமே வந்தவ. அப்போ அவங்களுக்கு என்ன சொல்ல விரும்புகிறீங்க நீங்கள்?
எங்கே வந்தேனா?
பள்ளியூர கோயில் ஆழ்வாருக்கு வந்தவ நேற்று.
ஓ
அப்போ அவங்களுக்கு நீங்கள் என்ன சொல்கிறீங்க? எப்படியே இந்த வீடியோ கட்டாயம் அவங்க பார்ப்பாங்க.
ஓ
அப்போ நீங்கள் எதுவும் சொல்லத்தானே வேணும்?
அவர் எனக்கு யாருன்னு தெரியா, நான் என்ன சொல்கிறேன்?
இல்லை சந்தோஷமாக நீங்கள் இதே மாதிரி இருங்கோ அப்படின்னு சொல்லத்தானே வேணும்.
அதான் நான் நீ சொல்லிட்டீங்க, அதான் நான் சொல்ல விரும்புகிறேன். அதான்
அப்போ எங்கண்ட சேனலுக்கு நீங்கள் எத்தனை தடவை வந்துட்டீங்க?
பார்த்தீங்கன்னா
ஒரு 3 வீடியோ,
மூணு இதோட நாலாவது
ஒரு 4 வந்திருப்பேன்.
இதோட ஒரு 4வது வீடியோ வேறு. உண்மையில் பார்த்தீங்கன்னா படிக்கிற பிள்ளைகள் அப்போ சரியான மாதிரிக்கு இப்போ படிப்பு சம்பந்தமாக ஓடுபட்டு ஓடுபட்டு திரியிறபடி அகல வீடியோவில் பெருசாக கண்டு கொள்ள மாட்டீங்களா, அவ்வளோ தான் பிரச்சனை.
இன்றைக்கு லீவ் அண்டபடியா.
அப்போ ஆளை நைஸாக இழுத்து கொண்டு வந்துட்டேன். பாடா கடைசி கட்டதை மட்டும் வீடியோ முடிச்சு விட மாட்டேன். இவரை பார்த்தீங்கன்னா தஸ்வின் குட்டியும் சரியான மாதிரி நித்திர கொண்டு இப்போ தான் ஒளிம்பி இருக்கிறார். அந்த Canada வில் இருக்கிற ஆண்டிக்கு ஒரு பாட்டோக்கா படிச்சு விடுங்க. அந்த ஆண்டியா விரும்பியில் கேட்குறா பிள்ளைக்கு படிச்சு விடுங்க.
10 மேல இருக்கா பாடுங்கோ, நித்திரால பாடுங்க.
உண்மைக்குமே அந்த வகையில் ரொம்ப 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 எல்லாருக்குமே thank you so much என்று நான் உண்மையில் தெரிவித்துக் கொள்கிறேன். அப்போ என்னம்மா வீடியோ முடிச்சு
அதே மாதிரி இவர் ரெண்டு பேரும் ஒரு வடிவா பாருங்க, என்ன மாதிரி
ஏ இஞ்சி வாங்க.
வடிவில்லையா?
சேப்பா இருக்கு.
ராஜம் வடிவில் எனக்கு
இல்ல இவன் உருவம் எப்படி இருக்குது, முகச்சேப்பு எப்படி இருக்குதுன்றதை
அது இங்கே அம்மா ஆ
பாப்பா
மறக்காம கொமெண்ட்ஸ்ல சொல்லுங்க ரெண்டு
ஓ
ரெண்டு பேரும் மூக்கு மட்டும் ஒரே மாதிரி இருக்கு.
பேரையும்.
அப்படி இல்லை,
இல்ல இல்ல இல்ல, சொக்குல இருந்து முகங்கள் உண்மைக்குமே அந்த இனம் ஒன்றுதான், சொந்த பந்தம் விட உறவு இதுதான் என்றதை காட்டி கொடுக்குது ரெண்டு பேரும் இருக்கிறது.
அது இல்லைம்மா. இப்போ அது இல்லை, இப்போ கூடுதலாக என்னோட கதைக்கிறவ சொல்கிறது குண்டு தோசை மாதிரி தான் உங்களை உண்டு சீரியஸாக சொல்கிறேன்.
அதுதான்
நார்மலாக பார்க்குற உறவுகளுக்கு தெரியுமா என்ன அது இப்படி பார்க்குற மாதிரி நார்மலாக நாங்கள் உள்ளதை சொல்லணும் மட்டும் அவையெல்லாம் நார்மல் கேஸ் பண்ணுவேணும். இது யார் ரெண்டு மாதிரி யோசிப்பேன். சரி அது
அது தெரியும். அதை நீங்க ரெண்டு இருப்பு உடம்பு சேப்பு
ஆத்தி ஆத்து இல்லை, உண்மைக்குமே நாங்கள் எல்லாருமே வந்து சந்தோஷமாக தான் ஒரு வகையில் இருக்கிறோம். பார்க்குற உறவுகளும் சந்தோஷமாக தான் இருப்பீங்க. நாங்கள் எப்பயுமே சந்தோஷமாக இருக்கணும் தான் நாங்கள் கடவுளை வந்து நாங்கள் கேட்டுக்கொள்கிறது. என்ன நோடி நொடி இல்லாமல் எல்லாருமே நீங்கள் சந்தோஷம், நாங்களும் சந்தோஷமாக இருக்கணும்.
நீங்கள் சந்தோஷமா இருந்தால் தான் நாங்களும் சந்தோஷமா இருப்போம்.
உண்மைக்குமே வீடியோ பார்க்குற உறவுகள் எல்லாருமே எங்களுக்கு ஒரு நல்ல ஆதரவு ஒன்று தாங்கோ. இன்றைய கூட Canada வில் இருக்கிற அண்டாபுரம் மறுபடியும் சொல்கிறேன், அவங்க கேட்டிருந்தாங்க ரூபன் வீடியோ வந்து இன்றைய கண்டிப்பாக போட்டுட்டு நீங்கள் ரூபன் லிங்கை டக்குன்னு அனுப்பி விடுங்க அந்த மாதிரி தான் ஷேர் பண்ணணும் மேம் எல்லாருக்கும் என்று சொல்லியிருந்தோம். உண்மையில் ஒரு மறுபடியும் சொல்கிறேன், எங்கள்கிட்ட அம்மம்மா பார்த்த மாதிரி இருந்தது. அதில் ஒரு அம்மா பார்த்தது எனக்கு ஒரு ஐயோ பைத்தியம் பிடிச்சா இருந்தது.
ஐயோ அதை நான் மிஸ் பண்ணிட்டேனே.
அவங்க அடுத்த வருஷமும் தான் கண்டிப்பாக வருவேன்னு சொல்லிக்கிறான்.
அப்ப கூட்டிட்டு போங்க.
இங்கே ஆச்சு அது அம்மா பிள்ளையோட தன்னை கூட்டின்னு விட்டான் மேலே.
எல்லாரும் உண்மைதான். எப்படி வேற உறவுகளை நாங்க சந்திக்கணும்.
ஆனால் அம்மம்மா போல தான் பார்க்க போனால் எங்கள் அம்மா ஒரு வகையில் சில நேரங்களில் நினைக்கிறேன், நம்ம சாரி எல்லாம் கட்டியிருந்தால் நான் நினைக்கிறேன் அப்படியே அம்மா பார்த்தா அம்மம்மா பார்க்குற மாதிரி எனக்கு இருக்கிறது.
உண்மைக்குமே அந்த
அந்த சோப்பு கதை சாரி.
ஆ பாத்தி சிவப்ப கலர் சாரி பாத்தி.
அந்த சாத்திரம் பார்க்குற பின்சு அப்படியே அம்மா தான். என்ன பார்த்தே நானே அம்மா வந்து நினைச்சிட்டேன்.
இப்போ நானெல்லாம் என்னெல்லாம் ஊரில் ஒரு சில பேர் வந்து சொல்கிறவ அப்படின்னு சொன்னால், ரூபன் நீ அவங்களோட அப்பா மாதிரி இல்லை, நீ சரியான மாதிரி உங்களோட அம்மா மாதிரி என்று.
இல்ல அத்தை வடிவு.
என்ன வடிவு சொல்லலை நான், சேப்பு சேப்பு. இதுக்கெல்லாம் நீங்கள் கதைக்காம விடலாம் மாமா பேச.
இல்ல ஏன்டா அவர் உங்களை மாதிரி சொல்லிட்டார், அவர் கேட்க மாட்டார். அவர் வடிவில்லாத நீங்கள் வடிவில்ல.
பாத்தியோ பாத்தியோ, இதுக்கு தான் நான் அம்மாவை பிடிச்சி வீடியோ எடுக்க விட்டேன் நான். இதுதான் சம்பவம்.
நான் அப்பயே சொன்னாங்க வீட்டை நிலுவ நான் வீடியோக்கு வரலாம்.
இல்லை அப்படித்தானே அம்மாக்கள். இப்போ செந்துரனை பார்த்தா சரியா அப்பா தான். ஏன் ஏனண்டா எங்க ஊரில் இருக்கிறாங்க கதைக்கிறவன் இல்லையா, புலமைந்த உறவு ஒரு சில பேர் கதைக்கிறவன் சொல்கிறான், செந்துரன் தம்பி சரியா உங்கொண்டு அப்பா மாதிரி தான் நீங்கள். ஐயப்பா காணுமா
என்ன சொல்ல போறீங்க?
என்ன சொல்லுங்க? நான் இப்போ கலருக்கான்னு சொல்லல, செயல்முறையும் அப்படித்தான்.
ஓ பரவாயில்ல, மாமா நல்லவர், அமைதியானவர்.
ஒட்ட ரோட். ஓ
அதே மாதிரி திரும்ப இருக்கிறார். என்ன சொல்ல அன்பானவர்.
அன்பானவர்.
இல்ல
ஓ சம
குட் குட்.
சரி, அப்போ வேறு எதுவும் உறவுகளுக்கு ஏன் சொல்ல போகிறீங்களோ?
ரொம்ப ரொம்ப சந்தோஷம்.
சரி, உண்மையில் சந்தோஷமாக உறவுகளும் இருப்பீங்க, நாங்களும் சந்தோஷமாக தான் ஒரு வகையில் இருக்கிறோம். சுக்கு எதுவும் சும்மா எங்கள் உறவுகளுக்கு ஏதாச்சும் ஒரு ரெண்டு வார்த்தை எடுத்து விடுங்க.
என்ன வார்த்தை?
இல்லாட்ட இது சும்மா ஒற்று வரிக்கின்றாலும் ஒரு பாட்டு ஒன்று படித்ததும் வாழ்த்தி விடுங்க. ஒற்று பாட்டு தானே ஆடுறதெல்லாம்.
நான் வீடியோ எடுக்கிற சொன்னா பாட்டு கேட்காருங்க பாடம் வாங்குறேன்.
இல்லை அதெல்லாம் நான் மறந்து போடுவேன், அதெல்லாம் நான் புறம் மறந்துடுவேன். அப்போ
இப்ப நான் மூட்டிட்டு இருந்தேன்.
இல்லை, பார்க்குற ஒரு சின்ன ரெண்டு வரி உங்களுக்கு பிடிச்ச பாட்டு.
சரி, சசினை கேட்ட மாதிரியே பாடுவேன். என்ன பாட்டுன்னு கேட்டுப்பேன்.
அவன் காற்று மேலே வேண்டாம்.
என்ன பாட்டு?
இல்லை இல்லை, வேற பாட்டுன்னு சொல்லுவேன்.
ஆமா
அம்மோ குட்டி அதான் சொல்லுவேன்.
அது நம்ம பாடம் இல்லை.
ஆ சரி, தெரிஞ்ச பாட்டு ஒன்று போட்டு பக்கன்னு படிங்க. வேலைக்கு வீடியோ முடிச்சு விடும்.
இல்ல உருளைக்கிழங்கு சொல்ல
அது அவா படிப்பேன், நான் அடுத்த வீடியோ எடுக்க. சரி படிங்க.
ராயன் படத்துல இருந்து பாடு.
ஓ படிங்க.
ஏதாவது உண்டு படம் பேரே.
இந்த நீ இருக்கிறியே ஓல கொட்டாயா சும்மா நடக்கிறியே தவள.
ஆ சரி, என்ன பாடு
இப்போ தவண்டு போவோம். இப்போ சொல்லி பாட்டேனா இடைக்காலத்து பாட்டு ஒன்று படிங்க.
அது கொஞ்சம் கஷ்டம்.
மயக்கம் என்ன பாடு.
அவ பாடுவானல்ல.
மணி மாளிகை தான் கண்ணே அந்த பாட்டு.
ம்
என்ன இருந்தாலும் உனக்கு பிடிச்சதா பாடு.
சரி, ஓ உங்களை படித்த பாட்டு
அதுல ஒரே ஒரு வருவார்.
நான் ஒரு வரி பாடம்.
ஒரு வரி. சரியா, எதில் இருந்தாலும் ஒரு வரி படிங்க.
எந்த பாட்டு? சரிங்க, அந்த பாட்டு தான்.
ம்
நீ இருக்கிறியே ஓல கொட்டாயா.
ஆ
ஆ சரி,
ம். நீ இருக்கிறியே ஓல கொட்டாயா, சும்மா நடக்கிறியே தவளை கட்டாயா, மஜாவாய் நிற்கிறியே பஞ்சு மிட்டாயா, ஆமா பஞ்சு மிட்டாயா, ஐயோ பஞ்சு மிட்டாயா, சோஜாவா படுத்துக்குவ ஊமடியில சாஞ்சு, சும்மா வாட்டமா இருக்கிறியே வாட்ட பக்கெட்டு மூஞ்சு, நான் காஞ்ச முள்ளக போல நான் இருக்கிறேன்னு காஞ்சு, என் மனச உழுப்புறியே நீ மீனை போல ஆஞ்சி, நீ மீனை போல ஆஞ்சி, நீ மீனை போல.
ம் ம் ஆ ஆ ஒரு வரின்னு சொல்லி போட்டு இத்தனை வரி படிச்சுட்டான்டா அப்பா. சரி, ம் அப்போ அம்மா எதுவும் பாட்டு பாடுங்க.
ஒரு பக்கம். ம்
இல்லை தான் ஆத்து அம்மா உடனே பயப்படுறா. சரி ஓகே, இதோட வந்து எங்கள் வீடியோ முடிச்சுக்கொள்கிறோம்.
சரி, முடிக்க போதும்.
ഇതിൻ്റെ கருத்துக்களை மறக்காமல் கமெண்ட் பண்ணுங்க. அங்கால.
எங்களோட வீடியோக்கு யாராவது பெஸ்ட்டாக வரீங்கன்னா மறக்காம லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. அது எங்களுக்கு ஒரு ஆதரவும். இந்த வீடியோ வந்து விடைபெறுகிறோம். பாய்.